ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Virumbi Unnalam சேனலில் இன்றைக்கி கோட்டைப்பட்டின கறி விருந்து சஹன் சாப்பாடு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் என்னென்ன டிஷ் வரும்னு பார்த்தீங்கன்னா, கறிக்குழம்பு, தேங்காய் பால் ரசம், வாழைக்காய் களியா, தக்காளி ஜாம் வரும். தக்காளி ஜாம் ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ கறிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கால் மூடி தேங்காய், 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், நிலக்கடலை, கசகசா, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, நிலக்கடலை இது மூணும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நிலக்கடலைக்கு பதிலாக முந்திரி பருப்பு இல்லை பாதாம் பருப்பு நம்ம சேர்த்துக்கலாம். நிலக்கடலை சேர்த்து செய்யும்போது கறி குழம்போட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம கசகசா சேர்த்துக்கலாம். கசகசா சேர்த்துட்டு இதோட நம்ம கால் மூடி தேங்காவும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கறிக்குழம்புக்கு வறுத்து அரைக்கும் போது நமக்கு குழம்போட கலர் நல்லாயிருக்கும், திக்னஸும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் என்கிட்ட வந்து malt masala, cake varieties, cookies எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு தேங்காய் நல்லா வறுத்து வந்ததுக்கப்புறமா இதை நம்ம நல்லா ஆற வச்சு அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ குழம்பு தாளிக்க தேவையான பொருள் பார்க்கலாம். இப்போ இதுக்கு நல்லெண்ணெய், கருவேப்பிலை, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், தக்காளி, பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு, 3/4 கிலோ மட்டன், கறி மசாலா, மிளகாய்த்தூள். இதுதான் நமக்கு குழம்பு தாளிக்க தேவையான பொருட்கள். இப்போ ஒரு குக்கரில் இல்லை கடாயில் வந்து நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் நம்ம சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அடுத்த பொருள் சேர்க்கணும். வெங்காயம் நல்லா வதக்கி நம்ம குழம்பு வைக்கும்போது குழம்போட கலர் நல்லாயிருக்கும், சீக்கிரமும் கெட்டு போகாது. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதோட 2 டீஸ்பூன் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விடலாம். ஒவ்வொரு பொருளும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கும் போது தான் குழம்போட வாசனை நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கடுத்து நம்ம வெங்காயம், தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து நெய் சாப்பாடு, தேங்காய் சாப்பாடு, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே இது நல்லா செட் ஆகும். கண்டிப்பாக இந்த குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கி விட்டுட்டு அடுத்து நம்ம இதோட மட்டன் சேர்த்துக்கலாம். மட்டன் சேர்த்து நல்லா வெங்காயம், தக்காளி இந்த மசாலாவோடய நம்ம நல்லா வதக்கி விடணும். எப்பயுமே மட்டன் சேர்த்த உடனே ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மட்டன் சீக்கிரம் குக் ஆகிடும்.
நம்ம அதே மாதிரி மட்டன் வதக்கும் போது வதக்கி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். ஒரு 2 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம அந்த மாதிரி வதக்கி விடும்போது மட்டன் வந்து நல்லா ஜூஸியாக குக் ஆகிருக்கும். இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதை சேர்த்துக்கலாம். இந்த விழுதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு மட்டன் நல்லா தண்ணி விட்டு வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து கறி மசாலா. இந்த கறி மசாலாவை சேர்த்துட்டு நம்ம அந்த மிக்சி ஜாரையும் அலசி நம்ம தண்ணி சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நம்ம குக்கரில் மூடி போட்டு கரெக்டாக 2 விசில் வச்சோம் அப்படின்னா நமக்கு மட்டன் நல்லா ஈவனாக வெந்திருக்கும். இப்போ மட்டன் நல்லா இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம கட் பண்ண உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்குங்க. இந்த அளவு உருளைக்கிழங்கு சேர்த்து விட்டுட்டு நம்ம நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு மறுபடியும் குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வச்சோம் அப்படின்னா நமக்கு டேஸ்டியான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம வாழைக்காய் களியா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தோம்னா ஒரு அரை கப் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. 50லேருந்து ஒரு 100 கிராம் மட்டன், கொழுப்பு, ஈரல் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஆயில், அடுத்து மசாலா, 2 வாழைக்காய், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, அவ்வளோதான். இப்போ இதை வந்து பருப்பை நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த கொஞ்சம் மட்டன் பீசஸை இதோட சேர்த்துக்கலாம். இதோட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து அதை 3 பால் எடுத்துக்கிறங்க. தலைப்பால், ரெண்டாவது பால் தண்ணி பால் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணி பாலில் பாதி நீங்கள் இதில் ஊற்றிடுங்க. மிச்ச பாதியை வந்து நம்ம ரசம் வைக்க வச்சுக்கலாம். இந்த பாலையே நீங்கள் ரெண்டாக பிரித்து ஒரு பகுதியை வாழைக்காய்க்கும் ஒரு பகுதியை ரசம் வைக்கவும் வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் வந்து ஏலக்காய், பட்டை, கிராம்பு சேர்த்துக்கலாம். எல்லாமே சும்மா ரெண்டு ரெண்டு சேர்த்தா போதும், நிறையா சேர்க்கக்கூடாது. லைட்டாக சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா வறுத்து விட்டுக்கலாம். வறுத்து விட்டதுக்கப்புறமா இதுக்கு எடுத்து வச்சிருந்த நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமே யூஸ் பண்ணுங்கள். ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயத்துக்கு ஒரு தக்காளி எடுத்தால் போதும். இதை நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதை நீங்கள் அப்படியே குக்கர்லேயும் வைக்கலாம். நான் வந்து கடாயில் வச்சுருக்கேன். இப்போ இதோட வந்து நம்ம அரை டீஸ்பூன் மிளகாய் தூளும் ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த வாழைக்காயை வந்து கொஞ்சம் கிராஸ் கிராஸாக நம்ம சின்ன சின்னதாக வெட்டி விட்டுக்கலாம். வெட்டிட்டு அந்த வாழைக்காய் பீஸை இதில் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விடலாம். இப்போ இதோட வந்து நம்ம உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ இதில் வந்து நம்ம கறி மசாலா இருக்குது இல்லைங்களா, அந்த கறி மசாலாவில் வந்து கரெக்டாக 1லேருந்து 1.5 டீஸ்பூன் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து நம்ம ரெண்டாவது பாலை சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் தண்ணியும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வதக்கி நல்லா குழம்ப வந்து கரைச்சி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு கரெக்டாக 10 மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வேக வைங்க. வேக வச்சுட்டு நமக்கு வாழைக்காய் வந்து நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வாழைக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்த பருப்பையும் சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்துட்டு அதோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்மில் போட்டு வேக வச்சுடுங்க. அப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நம்ம இந்த வாழைக்காய் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரெடியாக இருக்கும். இப்போ இந்த வாழைக்காயை வந்து நம்ம நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம வச்சுருந்த கரண்டியை வச்சு அந்த வாழைக்காயை வந்து சின்ன சின்னதாக ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி விட்டுறலாம். கட் பண்ணி விட்டுட்டு நம்ம இதில் வந்து தலைப்பால் சேர்த்துக்கலாம். தலைப்பால் சேர்த்த உடனே நம்ம வந்து உடனே கலக்கிடணும். கலக்கிட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். தலைப்பால் சேர்த்துட்டு நம்ம கலக்கி விடாமல் அப்படியே வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பால் வந்து திரிஞ்சு போயிடும். அதனால் தலைப்பால் சேர்த்த உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வாழைக்காய் களியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா வரணும் அப்படின்னா நம்ம வச்சுருந்த muttongravy இருக்குது இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு கரண்டி எடுத்து இந்த வாழைக்காயில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்து தேங்காய் பால் ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் 2 தக்காளி, புளிக்கரைசல் வேணும். நம்ம வாழைக்காய் வச்சுட்டு மிச்சம் வச்சுருந்த தேங்காய் பால் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதுலேயே நம்ம வந்து ரசம் தாளித்து விட்டுறலாம். மூணாவது பாலில் நம்ம புளியை ஊற வச்சிடலாம். மிச்சம் ரெண்டாவது பாலும் தலைப்பாலும் வச்சுக்கலாம். இந்த தலைப்பாலில் பாதியை வச்சு நம்ம ஊறுகாயும் செஞ்சிடலாம். இப்போ இதில் வந்து அடுத்து தேவையான பொருள் பார்த்திங்க அப்படின்னா தட்டுறதுக்கு 2 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, எண்ணெய். தாளிப்புக்கு வந்து துவரம் பருப்பும் கடுகும் எடுத்துக்குங்க. இப்போ இந்த புளியை கரைச்சி நம்ம ரெண்டாவது தேங்காய் பாலில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நமக்கு தேவையான ரசம் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயை வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம கடுகும் துவரம் பருப்பும் சேர்த்து பொரிய விடலாம். இந்த ரெண்டு பொருளும் சேர்ந்து எந்த அளவுக்கு பொரியுதோ அந்த அளவுக்கு வந்து ரசம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தீய விட்டுறக்கூடாது, நல்லா பொரிஞ்சிடணும். இப்போ அதில் வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு நம்ம நல்லா வறுத்து விடலாம். இப்போ இடித்து வச்ச பொருளெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம பொரிய விட்டுக்கலாம். இந்த ரசம் செய்யும்போது ஓரளவு அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி செய்யும்போது ரசம் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி உங்களுக்கு நல்லா பழமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த புளியிலே கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ வந்து புளித்தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். புளித்தண்ணி சேர்த்து விட்டுட்டு நம்ம இதில் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. 1/8 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ இந்த அளவுக்கு நம்ம ரசத்தை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம கொதிக்க விடலாம். சிம்லேயே வச்சு கொதிக்க விடலாம். இந்த மாதிரி நுரக்கட்டி வந்த உடனே நம்ம ரசத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ இந்த கறிக்குழம்புக்கு வாழைக்காய் களியாக்கு வச்சுருந்த கறி மசாலா உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தலைப்பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தலைப்பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்ட உடனேயே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ டேஸ்டான தேங்காய் பால் ரசமும் ரெடி ஆயிடுச்சு.
நீங்களும் இந்த ரெசிபிஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைக்காய் களியா, ஊறுகாய், தேங்காய் பால் ரசம், ஒயிட் ரைஸ், கரியானம் இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போதே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு எனக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.